Kovai Sathyamangalam தேசிய நெடுஞ்சாலையில் தாறுமாறாக ஓடிய லாரி சாலையோரம் நின்ற ஆட்டோ மற்றும் மின்கம்பத்தின் மீது அதிவேகமாக மோதியது. கோவையிலிருந்து அன்னூர் நோக்கி வந்த லாரி அச்சம்பாளையம் பிரிவில் வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணிகள் ஆட்டோ, இரண்டு மின்கம்பங்கள் உள்ளிட்டவை சேதமடைந்தன. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் ஏற்படவில்லை. இந்த விபத்து குறித்து லாரி ஓட்டுநரிடம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் மணக்காட்டூர் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோயிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கியும் ஆணி செருப்பு அணிந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். சபரிமலை பாத யாத்திரை குழு சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு மண்டல பூஜை நடைபெற்றது. இதற்காக ஐயப்பனுக்கு பதினாறு வகையான பொருட்களைக் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டதுடன் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் ஐயனார் அருவியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு கிராம தேவதைகளுக்கு கனி மாற்றுதல் பூஜைகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து பாலாற்றில் நீராடிய பக்தர்கள் பூக்குழி இறங்கியும் ஆணி செருப்பு அணிந்து நடந்தும் வழிபாடு நடத்தினர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா லட்சணையை தேனியைச் சேர்ந்த காய்கனி சிற்பக்கலைஞர் ஒருவர் தர்பூசணி பழத்தில் ஓவியமாக வடித்து அசத்தியுள்ளார். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை வெள்ளி விழாவாக தமிழ்நாடு அரசு சார்பில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக வள்ளுவம் போற்றுதும் வெள்ளி விழா பேரறிவு சிலை ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்ற லட்சினையும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி தேனியைச் சேர்ந்த சிற்பக்கலைஞர் இளஞ்செழியன் தர்பூசணி பழத்தில் சுமார் மூன்று மணி நேரத்தில் திருவள்ளுவர் ஓவியம் வரைந்துள்ளார்.
உலகம் போற்றக்கூடிய அந்த திருக்குறள் திருக்குறள் திருவள்ளுவரை வந்து இன்னைக்கு கௌரவப்படுத்துவதமாக இன்னைக்கு தமிழக அரசு அதை வெள்ளி விழாவாக கொண்டாடிட்டு இருக்க வேலையில் இந்த சிற்பம் செதுக்குனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மலை தேனீக்கள் கொட்டியதில் சிறுவர்கள் உட்பட ஆறு பேருக்கு காயம் ஏற்பட்டது. தளக்காவூரில் கல்லல் செல்லும் சாலையோரத்தில் உள்ள புளிய மரத்தில் கூடு கட்டியிருந்த மலை தேனீக்கள் வெளியேறி அப்பகுதியில் சென்றவர்களை துரத்தி துரத்தி கடித்தன. இதில் குமார், ஜான், பிரபாகரன், ராமதாஸ் மற்றும் இரண்டு சிறுவர்கள் என மொத்தம் ஆறு பேர் காயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீப்பந்தம் மூலம் மலைத்தேனி கூட்டை கலைத்து விட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காவல் நிலைய ஆய்வாளர் தாங்கள் கொடுக்கும் புகார் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை என கூறி மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு நடக்கும் அநீதிகள் குறித்து நத்தம் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து தமிழ்நாடு அன்னை தெரசா மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு சங்கத்தினர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் நத்தம் காவல் நிலையம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Trichy மாவட்டம் மணப்பாறை அடுத்த கருங்குளத்தில் புத்தாண்டை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு புனித நீர் தெளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தில் புத்தாண்டு சிறப்பு திருப்பலிக்கு பின்னர் புனித நீர் தெளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். கருங்குளம் மற்றும் அண்டை கிராமங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கணக்கான காளைகளுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்த ஜீன்பூல் பூங்காவில் வனத்துறை சார்பில் திரையிடப்பட்ட அமரன் படத்தை பழங்குடியின சிறுவர் சிறுமியர்கள் கண்டு ரசித்தனர். வனத்துறை சார்பில் நடைபெற்ற புத்தாண்டு விழாவில் கேக் வெட்டி கொண்டாடிய பழங்குடியின சிறுவர் சிறுமியர்கள் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்று கதையான அமரன் படத்தை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து வனத்துறை சார்பில் சிறுவர் சிறுமியர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டப்பட்டுள்ள கோழி இறைச்சி கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி அதனை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இரவு நேரங்களில் பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாதபோது கோழி இறைச்சி கழிவுகள் சூளகிரி தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டப்படுவதாக பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படும் என்பதால் அவற்றை அப்புறப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த சாரை பாம்பு லாவகமாக பிடிக்கப்பட்டது. அப்பகுதியில் சிறுவர்கள் கபடி விளையாடிய போது சாரை பாம்பு ஒன்று வந்தது. அதை கண்ட சிறுவர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்த நிலையில் மரக்கம்புகளுக்கிடையே பாம்பு பதுங்கியது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற பாம்பு பிடி வீரர் பத்தடி நீளமுள்ள சாரை பாம்பை மீட்டு அருகே உள்ள காட்டுப்பகுதியில் விடுவித்தார்.
சென்னை வில்லிவாக்கத்தில் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வில்லிவாக்கம் பாரதி நகர் முதல் தெருவில் வசித்து வரும் வில்சன் என்பவரது வீட்டின் மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பியோடியுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவலர்கள் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவலர்கள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அலெக்ஸ் என்பவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக பழிவாங்கும் நடவடிக்கையாக இருக்கலாம் என தெரிய வந்துள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பாமக சார்பில் இன்று அறிவித்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாமக மகளிரணி சார்பில் சௌமியா அன்புமணி தலைமையில் இன்று போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி போராட்டம் நடத்த பாமக திட்டமிட்டுள்ளனர்.
நான் இனிமேல் சிறைக்கு வரமாட்டேன். அந்த உறுதியை நான் இப்போது நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சிறைக்கு வரமாட்டேன் எனவும் மீதமுள்ள காலங்களை நல்ல முறையில் குடும்பத்துடன் வாழ்வேன் எனவும் கைதி உறுதிமொழி ஏற்ற சம்பவம் சேலம் மத்திய சிறையில் நடந்துள்ளது. சேலம் மத்திய சிறையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்த நாற்பது அலுவலர்கள் மற்றும் காவலர்களின் பணிகளை பாராட்டி சிறப்பு கேடயம் வழங்கப்பட்டது. மேலும் சிறை கண்காணிப்பாளர் வினோத் தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம், சிறைவாசிகள் சார்பில் இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது விஜய் என்ற சிறைவாசி புத்தாண்டு தின உறுதிமொழியாக அனைத்து சிறைவாசிகளின் முன்னிலையில் மீண்டும் சிறைக்கு வரமாட்டேன் என்றும் நல்ல முறையில் குடும்பத்துடன் வாழ்வேன் என்றும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்.
இனி வரும் காலங்களில் நான் இனிமேல் சிறைக்கு வரமாட்டேன். அந்த உறுதியை நான் இப்போது நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நாமக்கல்லில் பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக சிலம்பம் கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிலம்பம், வாள்வீச்சு, சுழல்கம்பு, புலிவேஷம் என நிகழ்ச்சி களை கட்டியது. ஏராளமான பொதுமக்கள் சிலம்ப கண்காட்சியை கண்டுகளித்தனர்.
ஆங்கில புத்தாண்டையொட்டி கோவை ஈஷா யோகா மையத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வருகை தந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தொண்டாமுத்தூர் அருகே அமைந்துள்ள ஈஷா யோகா மையத்தில் புத்தாண்டை கொண்டாட பல்வேறு பகுதிகளில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டனர். அங்குள்ள தியானலிங்கம் மற்றும் ஆதியோகி சிலை முன்பாக ஒன்று கூடி புத்தாண்டை கொண்டாடிய சுற்றுலா பயணிகள் அங்கு குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் இருபத்தி ஏழாவது கிளை திறக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் சேலம் சாலையில் பாரதி மருத்துவமனை அருகே அமைக்கப்பட்டுள்ள பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் இருபத்தி ஏழாவது கிளையை அந்நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன் மற்றும் நிர்வாக இயக்குநர் கண்ணி யுவராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிலையில் திறப்பு விழா சலுகைகளாக பொருட்களை வாங்குபவர்களுக்கு குலுக்கல் முறையில் தங்க நாணயம், இலவச ஸ்மார்ட் டிவி என சலுகைகளை பூர்விகா நிறுவனம் அறிவித்துள்ளது.
இந்தியாவில் உள்நாட்டு விமான பயணத்தில் வைஃபை சேவை வழங்கக்கூடிய முதல் நிறுவனம் என்ற பெருமை ஏர் இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. சில குறிப்பிட்ட விமானங்களில் வைஃபை வசதி இலவசமாக வழங்கப்படும் என்று அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. விமானம் பத்தாயிரம் அடி உயரத்திற்கு மேலே செல்லும் போதும் கூட வைஃபை சேவையை பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான பயணத்திலும் கூட செல்போன், லேப்டாப், டேப்லெட்டை பயன்படுத்தக்கூடிய வகையில் இந்த வசதி அளிக்கப்பட்டுள்ளது.
இமாச்சல பிரதேச மாநிலத்தில் நேரிட்ட தீ விபத்தில் வீடுகள் சேதமடைந்தன. குலு மாவட்டத்தில் உள்ள டாண்டி பகுதியில் நேரிட்ட இந்த விபத்தில் நான்கு வீடுகள் தீயில் கருகின. அருகருகே இருந்த வீடுகள் தீயில் கருகியதால் அங்கு அசாதாரண சூழல் நிலவியது.
इथे काय लोक
ली अब कितने कितने के लोग ले दिया।
इत्र को ऊपर ऊपर बात बिल्कुल।
உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர் வினோத் காம்ப்ளி பூரண குணமடைந்து வீடு திரும்பினார். சிறுநீரக தொற்று, தசையில் ஏற்பட்ட பாதிப்புகள் காரணமாக மகாராஷ்டிரா மாநிலம் தானேவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காம்ப்ளி கடந்த இருபத்தோராம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை முன்னேற்றமடைந்ததைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அவர் நடனமாடிய காட்சிகள் வெளியாகின. இந்நிலையில் காம்ப்ளி நேற்று மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அப்போது அவர் இந்திய அணியின் ஜெர்சியை அணிந்து உற்சாகத்துடன் காணப்பட்டார். மேலும் மது அருந்த வேண்டாம் என்று வினோத் காம்ப்ளி உருக்கமாக தெரிவித்தார்.